Hi dear viewers, welcome to our channel. கோழி குஞ்சுகளுக்கு எதுக்காக வந்து நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து கோழியை தூக்கி பார்த்தோம்னா கோழி பார்க்கறதுக்கு வந்து பெருசாக தெரியும், ஆனால் வந்து வெயிட்டே இருக்காது. முடி மட்டும் அடர்த்தியாக இருக்கும், உள்ளே வந்து கறி வந்து கம்மியாக இருக்கும். அப்படி கறி இருக்கிற மாதிரி இருந்தாலும் சுத்தமாக வெயிட்டே இருக்காது. அதோட உருவ அமைப்புக்கும் எடைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா, கோழி வந்து அடிக்கடி நோய் தொற்று வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு காரணி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் குடற்புழு நீக்கம் செய்யணும். ஏன் குடற்புழு நீக்கம் செய்கிறோன்னா, நம்ம போடக்கூடிய வந்து தீவனத்தில் இருக்கிற எல்லா சத்தையும் வந்து அந்த குடற்புழு வந்து ஃபுல்லாக உறிஞ்சிரும். அப்போது கோழிக்கு தேவையான புரோட்டீன், விட்டமின் எதுவுமே கிடைக்காம போயிடும். அப்படி கிடைக்கலனா கோழி குஞ்சு நிறையா நோய் தொற்றுக்கு ஆளாகும். நம்மளுக்கு தீவன செலவு ஒரு பக்கம் ஆகும், அது இல்லாமல் மருந்து மாத்திரைன்னு நோய்க்கு ஒரு பக்கம் செலவாகும். அப்போது பண்ணையில் செலவு வந்து கூடும், லாபம் வந்து குறையும். இது இல்லாமல் இறப்பு விகிதமும் அதிகரிக்கும். ஒரு ரெண்டு நாள் கோழி குன்னிக்கு நிற்கும், சரியாக தீனி எடுக்காது, சாப்பிட்ட தீனி செரிக்காது. இதுக்கெல்லாம் வந்து மெயின் ரீசன்னு பார்த்தீங்கன்னா குடற்புழு இருக்கிறது தான். இப்போ வந்து குடற்புழு வந்து ரெண்டு முறையில் வந்து நம்ம சுலபமாக வந்து சரி பண்ணிட முடியும். ஒன்று ஆங்கில முறை, இன்னும் ஒன்று நம்ம நாட்டு மருந்து. நாட்டு மருந்தில் வந்து எல்லா குடற்புழுவையும் நம்ம வந்து அதில் வந்து சரி பண்ணிட முடியாது, அதாவது வெளியில் எடுத்துட முடியாது. இன்றைக்கி வந்து ஆங்கில முறைப்படி பார்ப்போம். இதில் வந்து அல்போமர்ன்ற மருந்து தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பது காசு எம்ஆர்பி ரேட்டு. மெடிக்கலில் வந்து முப்பத்தாறு ரூபாய்க்கு நம்ம கொடுப்பாங்க. ஒரு பாட்டில் வந்து ஒரு அறுபது கோழிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழிக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் ஒரு மாதம் ஆயிருக்கு, முப்பது நாள் கோழி குஞ்சு அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் நம்ம கொடுக்கணும். இதே வந்து ஒரு அறுபது நாள் ஆயிட்டுது அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல். ஒரு கிலோ கோழி வந்து கிராஸ் பண்ணிடுச்சு, ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது கோழி அப்படின்னா ஒரு ஜீரோ பாயிண்ட் செவன் எம்எல்லேருந்து ஒன் எம்எல் வரைக்குமே கொடுக்கலாம். அப்போ இந்த மருந்தை வந்து எப்படி கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து கோழி கொட்டாயில் ஒரு பதினோரு மணி வாக்கில் இருக்கிற தீவனம் தண்ணி எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சிடணும். கட்டாயம் கோழி கொட்டாயில் இருக்கிற லைட்டை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம மொதல் நாள் குடற்புழு நீக்கம் செய்ய போகிறோம்னா மொதல் நாள் வந்து கோழி நல்லா ரெஸ்ட்டில் இருக்கணும், தூங்கணும்.
அதோட இரைப்பை வந்து சுத்தமாக காலியாக இருக்கணும். இரைப்பையில் உணவு இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம கொடுக்க போகிற மருந்து வந்து நல்லா வேலை செய்யும். அதுக்காக என்ன பண்ணுறோம், நைட்டு ஒரு பத்தரை பதினோரு மணி போல் தீவனம் தண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுடுங்க. காலையில் ஒரு ஆறு மணி வாக்கில் இல்லை ஒரு அஞ்சு மணி வாக்கில் ஒரு ஒரு கோழியாக எடுத்து நீங்கள் வந்து ஒரு மாதமாக இருந்ததுன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீயும், ரெண்டு மாதமாக இருந்ததுன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவும் நம்ம கொடுக்கணும். கொடுக்கக்குள்ள சில இதில் வந்து தண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. தண்ணிலாம் எதுவும் கொடுக்க தேவையில்ல, வெறும் மருந்தை மட்டும் கொடுத்தா போதும். அடுத்த மூணு மணி நேரத்துக்கு அதை கோழியை வந்து அங்கேயே விட்டுட்டு மூணு மணி நேரம் கழித்து தண்ணியும் தீவனமும் கொண்டு போய் வைங்க. நல்லா தண்ணி குடிச்சிட்டு தீவனம் சாப்பிட்டு எச்சத்து வழியாக எல்லா புழுக்களையும் அது வெளியே அனுப்பிடும். ஒரு பன்னெண்டு மணி போல் கொட்டாயை நல்லா கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி அதை ஃபஸ்ட்டு எட்டை எடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் எட்டை எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து திரும்ப வந்து கோழிக்கு வந்து அஃபெக்ட் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பெருக்கி சுத்தம் பண்ணி பன்னெண்டு மணிக்கெலாம் எடுத்துடணும். இப்போது அடுத்தது வந்து நம்ம வந்து இயற்கை முறை பற்றி பார்க்கணும். இயற்கை முறையில் மூணு டைப் இருக்குது. பூசணிக்காய் வச்சு பண்ணுறது, அப்புறம் வந்து மிளகு சீரகம் அந்த மாதிரி ஒரு நா அஞ்சாறு இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ணுறது, பப்பாளி வச்சு பண்ணுறது, பப்பாளி இலையை வச்சு பண்ணுறது. இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.